பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களையும் என்னையும் பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சம். இன்றைக்கு இந்த உலகத்து மக்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நன்மைகளையும் உங்கள் மூலமாய் தான் அவர்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் ஆண்டவருடைய செயல்கள், நீங்கள் ஆண்டவருடைய கிரியைகள். மதர் தெரசா அவர்கள் எந்த நற்செய்தி கூட்டத்தையும் நடத்தல. அவர்கள் ஆண்டவருடைய வரங்களை வைத்து ஒரு தலைவலி வயிற்றுவலி கூட குணமாக்கினதாக சரித்திரம் இல்லை. ஆனால் உலகம் முழுவதற்கும் அவர்கள் அன்னையாக மதிக்கப்படுவதற்கு காரணம் அவர்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருந்தார்கள், ஆண்டவருடைய அன்பின் செயல்களாயிருந்தார்கள். நம்மால் இயன்ற மட்டும் ஒவ்வொரு நாளும் உலகத்திற்கு ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய் நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவருடைய வேத வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய சமூகத்துல அவர் இந்த காலை வேளையில நம்மோடு உணர்த்துகிறார், உலகத்திற்கு வெளிச்சமாயிருங்கள், உலகத்திற்கு வெளிச்சமாயிருங்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கிறோம். உலகத்திற்கு ஒரு நாளும் நாங்கள் வெளிச்சமாயிருக்க உம்முடைய அன்பையும் கிருபையும் வெளிப்படுத்துகிறவர்களாய் உம்முடைய நற்கிரியைகளின் செயலாய் எங்களை மாற்றும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.